சும்மா இருக்க அவளை எதுக்கு சொல்றிய? அவ எங்காவது போனாளா? இந்த பிள்ளைய பார்க்கணுமா? வாங்க ஒடியாங்க, எங்கட பாருங்க. இந்த பார்த்துட்டு இருக்கேன் பாருங்க, நல்லா முழிக்கிறான். என்னை பார்த்தது என்ன சிரி சிரிக்கான் தெரியுமா? உங்களை பார்த்தோன்னே பயப்படுதான். பிள்ளைய வந்தோன்னே பார்த்தீங்களா? அவளை என்னடா திட்டுவோம், ஏதுடா திட்டுவோம், ஏதாவது திட்டுவோமா வேண்டாமான்னு என்னத்தையாவது திட்ட ஆரம்பிக்கிறது. சரி, ஆனால் ஒன்றுடி மல்லிகா, அவ பேசுகிறாளோ பேசலையோ, நீ ஆளுக்கு முன்னாடி பேச வந்துடுறப்பா. அப்புறம் அவளுக்காக யார் பேசுறதுன்னு நினச்சிய? நான் தானே பேசியாகணும், நான் தான் பேசுவேன். அருவி, நீ ஒன்றும் கவலைப்படாதத்தா, இன்னும் 10 நாள் என்ன 15 நாள் கூட இருந்துட்டு வா.
அவ பேசுறாளோ இல்லையோ, அவங்க அம்மா கூட பேசாம தாண்டி உட்காந்துருக்கா. ஆனா நீ தாண்டி ஆளுக்கு முன்னாடி வந்துடுற. ஏண்டி இந்த மரத்தட்டில் கொண்டு வந்து பிள்ளையில போட்டிருக்கே, என்னாவது பண்ணுச்சுன்னா என்னடி பண்றது? ஒரு எறும்பு பூச்சி
அவங்க பக்கத்திலேயே தான் உட்காந்துருக்காங்க பார்த்துக்கிட்டு, அப்படியே போட்டுட்டு ஒன்றும் போகலை. உங்களை மாதிரி ஆளுக தூக்கிட்டு போயிட்டா, ஒரு நாள் தூக்கிட்டு போன ஆளு தானே நீங்க.
மல்லிகா, ஒரு அளவு தான், பழசெல்லாம் போட்டு பேசிட்டு இருக்காத சரியா?
அப்ப பேசாம போங்க.
இது என்னடி தேங்காய் லட்டு மாதிரி இருக்கு?
அங்கேதான் ஒரு குண்டான்ல உங்களுக்கு எடுத்து வச்சுட்டு வந்தேன்.
எடுத்து வச்சுட்டு வந்து இங்கே கொண்டு வந்திருக்க, நீ செஞ்சியா?
ஆமா. அப்புறம் இவளை விட்டுட்டா சாப்பிட முடியும்?
ம், பரவாயில்லம்மா, பரவாயில்ல. சரி சரி, நான் போறேன். என்ன மாதிரி பேசினா அந்த மல்லிகா வரைஞ்சு கட்டிட்டு வாரா, நம்மள ஒரு வார்த்தை பேச விட மாட்டேங்கிறான். நான் போறேன்.
போவாங்க. யார் இப்போ நிற்க சொன்னது? வந்தம்மா அந்த பிள்ளைய பார்த்தமான்லாம் இல்லை, ஒரு வார்த்தை அந்த பிள்ளைகிட்ட கூட பேச கூட இல்லை. எம்மா ஏழு குறை சொல்றதுக்கு தான் மட்டும் வாரிய.
ஷோ வாடி தங்கமயிலு, இவனை பார்க்காம நான் பாட்டுக்கு வாங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
நான் சொன்னதுக்கு அப்புறம் இல்லைன்னா போய்கிட்டே இருப்பீல்ல.
என்னடி உன் பிரச்சனை? இப்படி சொன்னா அப்படிங்கிற, அப்படி சொன்னா இப்படிங்கிற, உன்கிட்ட எல்லாம் பேசி தப்பிக்க முடியாது போல.
இல்லைன்னா அருவி மாதிரி உம்முன்னு இருந்தா அவ தலையில மிளகா வரைச்சிட்டு போக வேண்டியதான்.
அவ கூட பரவாயில்ல போல. அடப்போ, இந்த பிள்ளையும் பார்க்கல ஒன்றும் பார்க்கல, சத்த நின்றுக்கிட்டு இருந்தா மண்டைக்கு ஏத்துறா என்ன மாதிரி சொல்லிக்கிட்டு.
போங்க பிறவு. எடி நீ பாட்டுக்கு இது இப்படிலாம் பேசுதுன்ட்டு அழுதுகிட்டு இருக்காத.
அட ஏங்கா
நம்ம அமைதியாக இருக்க இருக்க ரொம்ப ஓவராக தான்ட்டி பேசும். அப்பப்ப ஏதாவது பேசணும் நாமளும்.
அது என்னமோ கரெக்டு தான்க்கா, பேசாம அழுகவும் தான் அது ஓவரா பேசுது இல்லக்கா. மல்லிகா, இவளுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுடி எப்படி என்னன்னு.
இது வேற கத்துக்கிட்டு வேற போய் வரணுமா?
அழுகுறாடி எதுக்கு எடுத்தாலும்.
அவளுக்கு இன்னும் பக்குவம் வரல, இன்னும் கொஞ்ச நாள் ஆனா அவளே மாறிக்கிறோம்.
ஐ என் தம்பி பவி, உன்னை தாண்டி காணு காணுன்னு தேடுனே, வரவே மாட்டேங்கிறா. அங்க இருந்த தம்பி தம்பின்னு எவ்வளவு நேரம் தூக்கி வச்சுட்டே உட்காந்துருக்க. ஏன்டி இங்க மட்டும்? நான் எவ்வளவு தூரத்துல இருக்கேன், பக்கத்துல தானே இருக்கேன், வரமாட்டியா? இல்ல சித்தி, அங்கிட்டு பிள்ளைகளோட விளையாண்டுட்டே லீவ் விட்டாச்சுல, அதான் விளையாடிட்டே இருக்கேனா.
அதான் ஊருக்கு போறேன்னு அழுதுவ, அதான் அவ சித்தி வீட்டுக்கு போக சொல்லான்ட்டு இருக்கேன். என்னக்கா சித்தி வீட்டுக்கு அமுச்சு விட்றீங்களா? ஆமாடி, அதுகளுக்கும் இங்கனே இருக்க போர் அடிக்கும்ல ஒரு மாதிரி.
அதனால தான் சரி அமுச்சு விட்டு அங்கே போயிட்டு இருந்துட்டு வருங்க, அப்புறம் அவங்க சித்தி அவளை பிள்ளைகளை கூட்டிகிட்டு இங்கே வருவா அப்படின்னு பார்க்குறேன். அவங்க சித்தியும் வர சொல்லிக்கிட்டே இருக்காடி. தாமரேக்காவா?
ஆ ஆமாம்.
இல்லை இங்கே வர சொல்லலாம்ல, நீங்கள் இதுக்கெல்லாம் அமுச்சு விட்றிய, எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். அது என்னத்த லீவ் விட்டா பிள்ளைகள்லாம் ஊருக்கு போதுவோ வருதுவோ அதுவளும் நினைக்குங்கள்ல, சரி நம்ம இங்கே போகலையே வைக்கலையேன்னு அதை அமுட்டி அமுச்சு விடலான் இருக்கேன். சரிக்கா. எங்கடி பவி ஐஸு? ஃபோனு ஒன்று வருது, ஆனால் என்னன்னு கேட்க மாட்டேங்கிறாவ. ஹலோ ஹலோ ஹலோ, அடே யார் ஃபோன் அடிக்கிறது என்னன்னு கேட்டால் குறைஞ்சா போயிருவியா? நானும் ஹலோ ஹலோ ஹலோன்னு கத்திட்டே தான் இருக்கேன், என்னன்னு கேட்க மாட்டாவடி. ஹலோ யாருக்காது?
இந்த கட் பண்ணியாச்சு. இதே வேலை தான் அருவி, எப்போ பாரு ஃபோன் வருது, ஹலோ ஹலோ ஹலோன்னு நானும் 10 திருப்ப சொல்கிறேன், திருப்பி கட் பண்ணிடுறாவ. திருப்பி ஒரு அரை மணி நேரம் கழித்து வருது, ஹலோ ஹலோ ஹலோன்னு நானும் சொல்கிறேன், திருப்பி கட் பண்ணிடுறாவ. யாரா தாண்டி இருக்கும்? 2 நாளாக இதே வேலையாக தான் இருக்குது.
2 நாளாவா? 2 நாளா யாருக்கு அப்படி அடிச்சிட்டு இருக்குது?
அதான் அருவி தெரியல.
கடைசி நம்பர் என்ன?
57.
57ஆ? திருப்பி அந்த நம்பருக்கு நீங்க அடிச்சு பார்த்தீங்களா?
அடிச்சேனே, ஃபோனெல்லாம் எடுக்கலை. என்னமோ ரிங்கு கூட போகலடி, பாட்டு தாம்டி வருது.
பாட்டா? என்ன பாட்டுக்கா?
என்னமோ அழகாய் கிடந்தேனே வழி துணையே, என்னமோ வழி துணையே அந்த மாதிரிலாம் வருதுடி.
ஓ வழி துணையே வழி துணையே, அதானடி பவி? ஆமா சித்தி, அந்த பாட்டு தான். யாரா இருக்கும் அந்த பாட்டு வைக்கிற அளவுக்கு?
வேற யாரும் தெரியல, பசங்க தான் இந்த மாதிரி வைப்பானுவ. பசங்களா? நமக்கு யாரடி பசங்க ஃபோன் பண்ண போறானுவ? ஏன் ஃபோனுக்கு அதுவும் நமக்கு தெரிஞ்ச பசங்க யாரும் இல்லையே. சரி இன்னொரு வாட்டி வரட்டும், உன் ஃபோன்ல இருந்து திருப்பி மாற்றி அடிச்சு பார்ப்போம் என்ன?
ஆ சரிக்கா. நம்பர் என்னது சொன்ன?
57டி.
57ஆ?
யாருன்னு தெரியுமா உனக்கு?
தெரியாதும்மா எனக்கு யாருன்னு.
விடுக்கா, இன்னொரு வாட்டி வந்தா பாத்துக்கிருவோம். அதான் நானும் நினச்சிட்டு இருக்கேன், இன்னொரு வாட்டி மட்டும் வரட்டும், டபக்குன்னு ஃபோனை எடுத்து என்ன எப்பா ஏதுப்பான்னு கேட்கணும். அப்படி ஃபோன் எடுக்கலைன்னா உன் ஃபோனில் இருந்தால் அடித்து மிரட்டணும் டீ நினச்சிட்டு இருக்கேன்.
இன்னொரு வாட்டி வந்தா அடிச்சு பேச மாட்டிக்கா.
ஆ ஆமாம் தாச்சி. என்னடா அதுக்குள்ளே போறேங்கிற?
அம்மா அப்புறம் போறது இல்லையா, அங்கே ஜாப்லாம் இருக்குல்ல.
தீபிகாவும் வராளா?
இல்லம்மா, அவங்க 1 வீக் இருந்துட்டு தான் வருவா.
ஓ அப்படியா, சரிப்பா, அவ இருக்கட்டும், நீ போயிட்டு வா. பேசாம 2 பேரும் இங்கே இருக்கலாம்ல.
தீபிகாவுக்கு செட் ஆயிடுச்சுன்னா எனக்கு ஓகேம்மா. ஆனா அவங்க அம்மா அப்பா விட மாட்டாங்களே.
ஏண்டா?
அவங்க அம்மா அப்பா தீபிகா விட்டுட்டு இருக்க மாட்டாங்கம்மா, அதனால தானே என்னையவே அங்கே வச்சிருக்காங்க.
அப்படியா, சரிப்பா, போறதா போற, ஒரு 10,000 ரூபாய் எதுவும் கொடுத்துட்டு போயேன்.
என்கிட்ட காசு இல்லைம்மா.
என்ன காசு இல்லையா?
ஆமா.
என்னடா காசு இல்லைங்கிற? அவ கேட்ட உடனே பார்த்தா ஏசி வாங்கி வைக்கவும் அது பண்ணவும் இது பண்ணவும் பண்ணிட்டு இருந்தா. இப்போ என்னடானா நாங்கள் கேட்டால் காசு இல்லைங்கிற. ஏண்டா இது நாள் வரைக்கும் வீட்டு செலவுக்கு, அக்காவுக்கு மாத்திரை செலவுக்கு, அப்பாவுக்கு செலவுக்கு எல்லாத்துக்குமே நம்ம அண்ணன் தானே பார்க்குறேன் அரவிந்து. நீ என்னடான்னா 10 பைசா கூட இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை. சரி அங்களும் நீ அங்கே இருக்கியே எப்படிடா கேட்குறதுன்னு நாங்கள் இது வரைக்கும் கேட்கவும் இல்லை. சரி இப்போ தான் வந்திருக்கே, இப்போவாது கேட்டு வாங்கலாம் அப்படின்னு நாங்கள் நினச்சா நீ என்னடான்னா காசு இல்லைங்கிற. என்னப்பா வசந்து?
மா நிஜமாவே என்கிட்ட காசு கிடையாதுமா. அது அவங்க அப்பா தான் காசு போட்டு விட்டாங்க இவ கேட்கவும்.
அவ அப்பாவா? ஏண்டா நீ டாக்டருக்கு தானே படிச்சிருக்கிற, உன்னை படிக்க வச்சிருக்கிறோம். என்னடா நீனு இவ்வளோ படிச்சிருக்க, டாக்டர் வேலை பார்க்குற, உன்கிட்ட காசு இல்லைங்கிற?
அது ஒரு பெரிய கதைம்மா, என்கிட்ட காசு இல்லை. நான் வந்து சொல்கிறேன். இப்போதைக்கு அதை பற்றிலாம் நான் பேசுறதுக்கு நேரம் இல்லை. நான் போயிட்டு வரேம்மா.
என்னடா தம்பி இவன் எப்படி சொல்கிறேன்?
என்னன்னு தெரியலையே.
சரிப்பா, உன் விஷயம் என்னன்னு தெரியல, உன்னை பார்த்தாலே பாவமாக இருக்கு. போயிட்டு வந்து என்னன்னு நீ சொல்லு. சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வாப்பா.
ஆ சரிம்மா, நான் வரேன். ஆ சரி வசந்து, அண்ணே வரேனே.
ஆ சரியா.
அரவிந்து.
என்ன?
எனக்கு ராகி தோசை வேணும், வாங்கிட்டு வந்து கொடு.
உனக்கு இதே வேலையா போச்சு. ஏன் வீட்டில் இருக்கிறத சாப்பிட மாட்டியோ? அது வேணும் இது வேணும்னு எப்போ பார்த்தாலும் கேட்டுகிட்டே இருக்கா. நான் சும்மா ஹோட்டலில் போய் வாங்கிட்டு வந்துட்டு இருக்க முடியுமா? ஹோட்டலில் கூட என்ன தம்பி பார்சல் வீட்டுக்கு வாங்கி போயிட்டே இருக்கீங்க அப்படின்னு ஒரு மாதிரி கேட்குறாங்க தெரியுமா?
கேட்டா சொல்லு, என்னோட ஒய்ஃப் கேட்டா நான் வாங்கிட்டு போறேன் அப்படின்னு.
அப்படி சொன்னா ஏன் தம்பி உன்னோட ஒய்ஃப்க்கு சமைக்க தெரியாதா? எனி டைம் கடையிலே வாங்கினா நல்லாவா இருக்கு, வீட்டில் சமைச்சு சாப்பிடாதா அப்படின்னு பக்கத்தில் உள்ளவங்க சொல்கிறாங்க.
ஆமா தெரியாதுன்னு சொல்லிடு.
கௌசி விளையாடாத கௌசி, சும்மா உனக்கு தான் பேச தெரியும் பேசிட்டு இருக்கியா?
ஆமா நான் சொன்னதை நீ வாங்கிட்டு வா. நானும் கேட்க வேணான்னு பார்க்குறேன். அது என்ன, உன் தம்பி டாக்டருக்கு படிக்கிறான், படிக்க வச்சது நீங்கள் கஷ்டப்பட்டு அதை இதையும் விற்று அவனும் நல்லா சம்பாதிக்கிறான். இப்போ அது என்ன காசே இல்லைன்ட்டு போகிறான். என்ன நாடகம் ஆடுறானா? நீ மட்டும் என்ன இழிச்சவாயா? சொல்லு, நீ மட்டும் என்ன இழிச்சவாயா? என்ன நினச்சிட்டு இருக்க? இதெல்லாம் நான் கேட்காம இருக்க முடியுமா? கேட்க தான் செய்வேன் நான். உன் தம்பி மட்டும் அசால்ட்டாக அவன் பாட்டுக்கு போயிட்டு இருப்பான், நீ மட்டும் குடும்பத்துக்கு குடும்பம் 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 எல்லாம் செஞ்சுட்டு இருப்பியா? சொல்லு அரவிந்து, சொல்லு. அதெல்லாம் கேட்க வேணாம் அப்படின்னா நான் வீட்டில் சாப்பிட முடியாது. எனக்கு டைமுக்கு சாப்பாடு நீ வாங்கிட்டு வந்து கொடுத்து ஆகவே ஆகணும், வேற வழியே இல்லை சொல்லிட்டேன்.
ஏன் கௌசி படுத்துற போட்டு? இப்போ என்ன உனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரணும் அவ்வளோதானே? வாங்கிட்டு வரேன். தயவு செஞ்சு நொய் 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 நொய்னு கேள்வி கேட்டு கொள்ளாத.
டேய் அவளுக்கு எப்போ பார்த்தாலும் சாப்பாடு வாங்க போகிற சாப்பாடு வாங்குறான், அதுக்கே உன் காசு பூரா கழிஞ்சு கறியாக போக போகுதுடா. என்னடா சாப்பாடு? என் வீட்டில் இருக்கிறதெல்லாம் திங்க மாட்டாளா? அவள் வீட்டில் இருக்கிற திங்கினா திங்கிறா, திங்காட்டி போட்டுண்டா. நீ அவளுக்கு வாங்கி கொடுக்காத.
மா நீ வேற வம்பு பண்ணாம போமாங்கிட்டு.
நானும் பார்த்துட்டு இருக்கேன், அவள் அதை கேட்குறா இதை கேட்குறான்னு போய் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கா. ஒரு நேரத்துக்கு சாப்பாடு செலவு என்ன ஆச்சு? ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. என்னை வேலைக்கு போக வேணான்னு சொன்னீல்ல, வீட்டில் இருன்னு சொன்னீல்ல, நான் வீட்டில் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கான சாப்பாடு டைமுக்கு வேணும். நான் இங்கே இருக்கிறதெல்லாம் சாப்பிட முடியாது.
ஏன் கௌசி இப்படி பண்ற? உனக்கு என்னதான் கௌசி பிரச்சனை? நான் இப்போ உனக்கு என்னதான் பண்ணணும் அதையாவது சொல்லு. டைமுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வா, சாப்பாடு வாங்கிட்டு வா. மத்தியானம் ஆஃபீஸில் இருந்தால் சாப்பாடு எனக்கு வாங்கிட்டு வாங்குற, படுத்துற கௌசி.
நான் சொல்கிறத செய், இல்லைன்னா என்னை எங்கள் அம்மா வீட்டில் கொண்டு போய் விட்டுரு. எங்கள் அம்மா வீட்டில் இருக்க மாட்டேன். நான் ஒரு ஹாஸ்டலாக பார்த்து நான் பாட்டுக்கு வேலைக்கு போய்க்குவேன். அஸ்வின் ஜாப் இருக்குன்னு சொல்லியிருக்கான் பக்கத்து ஆஃபீஸில் கூட.
அஸ்வினா?
ஆமாம், என் ஃப்ரெண்ட் அஸ்வின், உனக்கு தான் தெரியுமே. நான் கூட ரெகுலராக போயிட்டு வந்துட்டு இருந்தேனே, அவன் தான். அவன் ஜாப் இருக்குன்னு சொல்கிறான். அவன் ஆஃபீஸில் போயிட்டு நான் பாட்டுக்கு ஜாலியாக ஜாயின் பண்ணிக்குவேன். அங்கேயே பக்கத்தில் ஒரு ஹாஸ்டல் பார்த்து அங்கேயே நான் ஸ்டே பண்ணிக்குவேன். இருந்துட்டு ஜாலியாக போயிட்டு வந்துக்குவேன். உனக்கு என்ன ப்ராப்ளம்? எனக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து தரதுனா தான், இல்லைனா போயிட்டே இரு, என்ன விட்டுரு. இல்லைனா.
கௌசி, அஸ்வின் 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 சொல்லிட்டு இருக்காத. அந்த பேரை கேட்டாலே எனக்கு அவ்வளோ வெறியாகுது. உனக்கு என்ன இப்போ ரவா தோசை வேணுமா? சரி வாங்கிட்டு வரேன். ஆனால் அஸ்வின் மட்டும் சொல்லிட்டு இருக்காத, வேலைக்கு போகிறேன்னு சொல்லாத, சொல்லிட்டேன்.
டென்ஷன் ஆகுறியோ? ஆகு. யாரு என்னன்னா இவெல்லாம் குடும்பத்துக்கு லாய்க்கே பட மாட்டாடா. யாரு நானா? இருக்கட்டும். என்ன மரும தீபிகா லாய்க் படுவாளா? உனக்கு அவ எவ்வளவோ மேல் வச்சுக்கோ. யார் வேணான்னா? அரவிந்த் போறியா என்ன சொல்ற? ஏய் போ நல்ல.
போகிறேன் கௌசி, போகிறேன். எல்லாம் என் தலை எழுத்து. என்ன பண்ண
செஞ்சீங்கல்ல பட்ட அனுபவி. யார் வேணான்னா? ஒழுங்கா இருந்தேன்ல. என்னை மாத்தினது யாரு நினைச்ச? நீதான், வேற யாரும் இல்லை. போ, சீக்கிரம் போய் வாங்கிட்டு வா, ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்கு. வரும்போது ஒரு 7 அப் வாங்கிட்டு வா, குடிக்கணும் போல இருக்கு. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸுக்கு லிஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன், பார்த்துட்டு ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் பூரா வாங்கிட்டு வா. ஏன்னா வீட்டிலே இருக்கேன், ஏதாவது சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல் தோணிட்டு இருக்கு, போர் அடிக்கி. சீக்கிரம் வாங்கிட்டு வந்து கொடு, நான் சாப்பிடணும். போ. ஓகே, இதெல்லாம் வாங்க முடியாதா? இதெல்லாம் பண்ண முடியாதா? உனக்கு இதெல்லாம் வாங்க முடியாது, உனக்கு இதெல்லாம் பண்ண முடியாதுன்னா என்னை விட்டுரு, நான் பாட்டுக்கு போயிடுறேன்.
அம்மா தாயே, இப்போ என்ன உனக்கு சாப்பிட வாங்கிட்டு வரணும் அவ்வளோதானே? வாங்கிட்டு வந்து தொலைகிறேன். தயவு செஞ்சு அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் அஸ்வின் அவன் இவன் வா உன் வாயெல்லாம் சொல்லாத, எனக்கு அவ்வளோ டென்ஷன் ஆகுது. இப்போ உனக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வரணும்ல, வாங்கிட்டு வந்து தொலைகிறேன்.
சீக்கிரம் போ, போய் வாங்கிட்டு வா. இதெல்லாம் எங்கே போய் முடிய போதோ எனக்கு தெரியலப்பா.
மா 500 ரூபாய் இருந்தால் கொடு தரேன். இவ போகிற லிஸ்ட்டுக்கு 500 ரூபாய்க்கு மேலே தான் போகும் போல.
என்கிட்ட எதுடா காசு?
மா நேற்று கொடுத்தேன்ல அரிசி வாங்க, குடுமா அரிசி, நான் சாயங்காலம் எப்படியாவது வாங்கிட்டு வரேன்.
அந்த காசை கொடுத்துட்டு எப்படி அரிசி வாங்குவ?
எப்படியாவது வாங்கலாமா?
ஒழுங்கா சொல்லிட்டேன், உன் தம்பிக்கிட்ட குடும்பத்தை பார்க்குற செலவுக்கு காசு கேளு. அவன் என்னமோ நாடகம் ஆடிட்டு போகிறான் இல்லைன்னு ஒல்லன்னு. டாக்டர் வேலை பார்க்குறான், என்ன காசு இல்லாமல் இருக்கு அவன்கிட்டலாம்? சொல்லு. இதெல்லாம் யாருக்கு காது குத்திட்டு திரியிறான்? ஒழுங்கா அவன்கிட்ட கேட்குறியா, நான் கேட்கவா அவன்கிட்ட?
கௌசி, தயவு செஞ்சு அவனே இப்போ தான் வந்து வீட்டில் தங்கியிருக்கான். அவனை விரட்ட பார்க்காத, இருக்கட்டும், ஸ்டே பண்ணட்டும். அப்புறம் அவன்கிட்ட நான் மெதுவாக பேசி என்னடா ஏதுடா நான் கேட்டுக்கிறேன், சரியா?
யாரு நீ? ம், கேப்ப கேப்ப.
மா, காசு கொடுமா, போய் வாங்கிட்டு வரேன்.
உனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும்ப்பா. வாங்கிக்க வாங்கிக்க.
என்ன பண்ணி தொலைகிறது, எல்லாம் என் தலை எழுத்து.
என்னென்னலாம் இன்னும் பண்ண காத்திருக்கியோ தெரியலடி. இன்னும் காத்திருந்து பாரு, இன்னும் நிறைய பண்ணுவேன் பாருப்பா பாப்பா.